நீதி த்விஷஷ்டிகா பாகம் 2.
ந ததா சசி ந சலிலம் ந சந்தனரசோ ந சீதலச்சாயா பிரஹ்லாதயதி புருஷம் யதா மதுரபாஷினி வாணி. உலகில் சந்திரன் குளிர்ச்சியால் ஆனந்திப்பிக்கிறான். குளிர்ந்த ஜலமும் சந்தன குழம்பும் வெயில் காலத்தில் மரத்தடியில் இருக்கும் சீதளமான நிழலும் அப்படியே ஆனந்தத்தை கொடுக்கின்றன. ஆனால் அவைகள் மதுரமான வாக்கை போல் அப்படி ஆனந்தப்படுத்துவதில்லை. ஒரு நல்ல வார்த்தையானது, ஒரு இனிமையான சொல்லானது எப்படி ஒரு குளிர்ச்சியை ஒரு மனிதனுக்கு அவனுடைய மனதிற்கு கொடுக்கும்னா, சந்திரனோட குளிர்ச்சியை காட்டிலும் பன்னீரும் சந்தனமும் உடம்பில் பூசிக்கொள்ளும் பொழுது இருக்கும் ஆனந்தத்தையும் குளிர்ச்சியையும் காட்டிலும் அவ்வளவு குளிர்ச்சியாக மரத்தின் நிழலை காட்டிலும் குளிர்ச்சியாக இருக்கும்னு சொல்றா. ஒரு துவண்டு போனவாளுக்கு நாம் உற்சாகப்படுத்தும்படியான வார்த்தைகள் எவ்வளவு இதமாக இருக்கு. நல்ல சொற்களை பேசும் பொழுது, நல்ல வார்த்தைகளை பேசும் பொழுது மனதிற்கு நமக்கும் இனிமையா இருக்கு, கேட்பவர்களுக்கும் இனிமையா இருக்கு. இதனால என்னாகும்? நல்ல சத்சங்கங்கள் இருக்கக்கூடிய வேத கோஷம் இருக்கிற இடத்துலையும் பகவன் நாம சங்கீர்த்தனம் இருக்கிற இடத்துலையும் தேவதைகள் இருந்து பிளஸ் பண்ணிகிட்டே இருப்பான்னு சொல்லப்படுறது இல்லையா? அதனால பகவன் நாமாவை சிந்தனையிலையும் வாக்குலையும் மனசுலையும் நாம் ஜபிச்சுட்டே இருக்கணும்னு சொல்றது போல, அதனால என்னாகும்னா நமக்கு மேன்மை உண்டாகும். மனதிற்கு அந்த க்ஷணம் குளிர்ச்சி உண்டாருது. அது மட்டுமா பலன்? அது மட்டும் இல்லையே. நல்ல விஷயங்களை சொல்லும் பொழுது நமக்கு நல்ல சத்சங்கம் உண்டாருது. நமக்கு மனசுக்குள்ள இன்னும் பாசிட்டிவிட்டி ஜாஸ்தியாருது. அது பகவத் விஷயமான நல்ல விஷயங்களா சொல்லும் பொழுது நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் மேன்மை உண்டாகிறது இல்லையா? ந ததா ரிபுர்ண சஸ்திரம் நாக்னிர்ன விஷம் ந தாருணே வியாதிஹி பரிதாபயதி ச புருஷம் யதா கடுகபாஷினி வாணி. முன் சொன்னதற்கு மாறாகச் சத்ருவோ மரணத்தை கொடுக்கும் ஆயுதமோ நெருப்போ விஷமோ பயங்கரமான தீராத வியாதியோ இவைகள் நமக்கு மகத்தான தாபத்தை கொடினும் கடோரமான வார்த்தை போல் அவ்வளவு தாபத்தை கொடா. ஒரு கெட்ட வார்த்தையை நாம் கேட்கும் பொழுது, நம்மளை பற்றின ஒரு துர்விஷயங்களை இன்னொருத்தர் சொல்லும் பொழுது, அவதூறு பேசும் பொழுது, நம்மக்கிட்ட நேரிடையாக ஒருத்தர் துர்விஷயங்களை நம்மை பற்றி அவதூறு பேசுகிறார்களோ, இல்லது நம்ம இல்லாத இடத்துல பேசுகிறார்களோ, புறம் பேசுகிறார்களோ, அந்த வார்த்தையானது நம்ம கேள்விப்படும் பொழுதும் கேட்கும் பொழுதும் நமக்கு எவ்வளவு மனவேதனையை கொடுக்கறது இல்லையா? கொடிய ஆயுதமும் விஷமும் நெருப்பும் கூட அப்படி ஒரு துக்கத்தை நமக்கு கொடுக்கறதில்ல, ஒரு மன வேதனையை கொடுக்கறதில்ல. ஏன்னா அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் க்ஷண மாத்திரத்துல மறைஞ்சு போயிடுறது இல்லையா? நம்ம மனசால நாம திரும்ப திரும்ப நினைத்து பார்க்கறது மனிதர்களுடைய செய்கைகளும் நமக்கு அதனால ஏற்பட்ட துக்கமும் சந்தோஷங்களும் தான் நம்ம மனசு திரும்ப திரும்ப நினைத்து பார்க்கறது.
அவர்கள் சொன்ன விஷயங்களும் செய்த விஷயங்களும் தான் நமக்கு மேல மேல சந்தோஷத்தையோ துக்கத்தையோ கொடுக்கறது. அவ முற்காலத்தில் 10 வருஷம் 5 வருஷம் எப்போ செஞ்சிருந்தாலும் அந்த விஷயங்கள் இன்னும் பசுமையாக நமக்கு வேதனையை கொடுக்கறது இல்லையா? நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது அதையும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது. ஆனால் கொடூரமான வார்த்தை போல நமக்கு துக்கத்தை கொடுக்கறது எதுவுமே இல்லை. இதனால என்ன சொல்லப்படுறதுன்னா, அப்படிப்பட்ட கொடூரமான வார்த்தைகளை நாம பேச வேண்டாம்னு சொல்லுறது. ஆனா அந்த தாபத்தை நாம ஏன் அடையணும்? இப்போ கைகேயினுடைய அந்த வார்த்தைகள்னால தசரதர் அஜ்ஞானியா இருந்து இறந்து போனார். ஆனா கூனியினுடைய செய்கையும் கைகேயினுடைய செய்கையினும் பார்த்து ராமர் துக்கமும் படல, தாபமும் படல, வருத்தமும் படல. மாறா அவர்கள் செய்த நன்மையை மட்டும்தான் அவர் ஏத்துண்டாராம். யாருமே ராமர் எப்படிப்பட்ட உயர்ந்த சீலமுடையவர்னா யாரும் தனக்கு செய்த கெடுதியை நினைத்தே பார்க்க மாட்டாராம். அது சத்ருவா, பரம சத்ருவாக இருந்தால் கூட அவர்கள் ஏதேனும் ஒரு நல்லதாவது செய்திருந்தால், பொதுப்படையாக ஒரு நல்லது செய்திருந்தால் கூட அதை தான் நினைத்து பார்ப்பாராம். அப்படி அந்த நல்லதை மட்டுமே நினைத்து பார்த்து கெட்டதை ஒதுக்கிடுவாராம். அப்படி இருக்கணும் உயர்ந்த சீலம் உள்ளவர்கள் இல்லையா? ராமர் ஸ்ரீமன் நாராயணனோட அவதாரம், அவருக்கு பரம காருண்ய சீலம் இருப்பது ஒன்றும் வியப்பில்லை. இருந்தா கூட நாமும் எப்படி வாழணும்னு நமக்கு வழிகாட்டுறதுக்கு தானே அவர் அவதாரம் எடுத்து ஸ்தூலமாக இங்கே பிறந்து நமக்காக வாழ்ந்து காட்டியிருக்கார். அதுபோல எப்படி துன்பமான வார்த்தைகள் நமக்கு காயப்படுத்துறதோ அப்படிப்பட்ட துன்பமான வார்த்தைகளை நாம பேசவும் கூடாது. அதுபோல நமக்கும் அந்த இம்யூனிட்டி இருக்கணும். பிறருடைய வார்த்தைகள் நம்மை தாபப்படுத்தாதது போல நாமளும் பரமார்த்த நிலைக்கு நம்மளை உயர்த்திக்கணும். அதுதான் முக்கியம். ரஜினிகரஹா கலு சீதஹா ரஜினிகராஞ்சந்தனோ மகாஷீனஹா ரஜினிகர சந்தனாபியாம் சஜ்ஜன வச்சதானி சீதானி. சந்திரன் கண்களுக்கும் மனதிற்கும் சீதளமானவர். சந்தனம் சந்திரனை விட சீதளமானது. சஜ்ஜனங்களின் வாக்கியங்களோ இந்த இரண்டையும் விட குளிர்ந்தது. உயர்ந்த சத்சங்கங்களுக்கு போனோன்னா, மகான்களோட சம்பர்க்கம் ஏற்பட்டதுன்னா அதுவே பெரிய பாக்கியம் இல்லையா? என்னைக்காவது நம்ம பெரிய மனிதர்கள், அவ எந்த விஷயத்தில் வேணாலும் பெரியவர்களாக இருக்கட்டும், அவ ஒரு பெரிய பண்டிதர்களாக இருக்கட்டும், பெரிய பணக்காரர்களாக இருக்கட்டும், அல்லது பெரிய எந்த விதத்தில் எந்த துறையில் ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ்மேனாக இருக்கட்டும், அவ ஏதாவது நெகட்டிவாக பேசி நம்ம பார்த்துருக்கோமா? என்றைக்குமே உயர்ந்த விஷயங்களையே நினைப்பார்கள், உயர்ந்த விஷயத்தை தான் அவள் பேசுவா இல்லையா? அந்த உயர்ந்த விஷயங்களை கேட்கிறவாளுக்கு மட்டுமா அது இனிமையாக இருக்குது? சொல்லும் பொழுது அவளுக்கும் அது இனிமையாகத்தானே இருக்கும். ராமாயணத்தில் விபீஷண சரணாகதி பண்ணும் பொழுது எல்லாரும் விபீஷணனை வானரங்கள்லாம் ஏற்றுக்க கூடாதுன்னு சொல்கிறா. யாரும் எதிரி தேசத்துலேருந்து வந்திருக்கான், ராவணனுக்கு சொந்த சகோதரன் அவன், அவனை போய் நம்புவதாவது அப்படின்னு சொல்லி எல்லாரும் துர்பிரச்சாரம் பண்றா இல்லையா? அதை கேட்கும்போது ராமருக்கு சற்று கோபம் வருது. என்னடா நம்மளை நம்பி சரணாகதி பண்ண வந்திருக்கான் ஒருத்தன், அவனை பார்க்க கூட இல்லை ராமர் இன்னும். அவர் கேள்விப்படுறார், இந்த மாதிரி ராவணனுடைய சகோதரன் அந்த மாதிரி உங்களை சரணாகதி பண்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும் பொழுது ஹனுமார் என்ன சொல்றார், நான் விபீஷணனை நான் முன்னாடியே பார்த்திருக்கேன், அவன் பெரிய பாகவதன், அதனால எனக்கு அவர் மேல எந்த விதமான தவறான அபிப்பிராயமும் இல்லை அப்படின்னு சொல்றார் இல்லையா? அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது ராமருக்கு எவ்வளவு ஹிதமா இருக்கு. அதே போல சீதையை பார்த்துட்டு வந்து மீண்டும் ராமர்கிட்ட வந்து சீதையை பத்தி விவரிக்கும் பொழுது அவருக்கு அப்போ எவ்வளவு ஹிதமா இருக்கு. அசோகவனத்தில் ராமருடைய பிரபாவத்தை அவர் விவரிக்கிறது எவ்வளவு அழகா இருக்கு. அது சீதைக்கு எவ்வளவு ஒரு நம்பிக்கையையும் மன தைரியத்தையும் கொடுத்திருக்கும் இல்லையா? அதுபோல சத் புருஷர்களுடைய வாக்கானது எல்லோருக்கும் இனிமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ சத்புருஷர்களோட வாக்கியங்கள் எப்படி உயர்ந்ததாக இருக்கோ, எப்படி நாமளும் அந்த உயர்ந்த வாக்கியங்களை அடைய முடியும், உயர்ந்த வாக்கியங்கள் நமக்குள்ளேயும் எப்படி நம்மிடமிருந்தும் வெளிப்படும்னு யோசிச்சோம்னா முதல்ல சிந்தனைகள் சரியாக இருக்கணும். சிந்தனைகள் சரியாக இருக்கணும்னா நம்ம எப்படி நம்மளை மாத்திக்கணும்? சத்துவ குணத்தோட மாத்திக்கணும். சத்துவ குணத்தோட எப்படி மாத்திக்கணும்? கோபம் இல்லாம பகவத் தர்ப்பணமா கர்மயோகம் பண்ணணும். அப்போ சத்துவகுணம் மேம்படும். சத்துவகுணம் மேம்பட்டதுன்னா அதற்குண்டான சிந்தனைகள் விருத்தியாகும். சிந்தனைகள்னால வரக்கூடிய செயல்களும் சொற்களும் இனிமையாகவே பகவத் விஷயங்களாகவே மாறிவிடும். திவசகரஹா கில தக்ஷிணஹா திவசகராத் பாவகோ மகா தீக்ஷ்ணஹா திவசகர பாவகாபியாம் துர்ஜன வச்சனானி தீக்ஷ்ணானி. இதற்கு மாறாக சூரியன் உக்ரஸ்வபாவம் உடையவர். அக்னியோ நமக்கு மிகவும் சமீபத்தில் இருப்பதால் சூரியனை விட தீக்ஷ்ணமானவர். இவர் இருவரையும் காட்டிலும் துர்ஜனங்களின் வாக்கியங்கள் மிகவும் கடோரமானவை. சூரியனும் அக்னியும் எப்படி ஒரு தீ ஜுவாலையை எழுப்பிண்டு அவளுடைய கிரணங்கள் ஒரு அளவுக்கு மேலே அந்த உஷ்ணமும் வெப்பமும் நம்மளால தாங்கிக்க முடியாதோ, அப்படி துர்ஜனங்களுடைய வாக்கியங்களும் சொற்களும் நம்மால தாங்கிக்க முடியறதில்ல. இதுலேருந்து என்ன சொல்லப்படுறதுன்னா, அப்படி ஒரு சொற்களை சொல்லக்கூடிய துர்ஜனமா நாமும் இருக்கக்கூடாது, அப்படி துர்ஜனங்களா இருக்கக்கூடியவாள் பக்கத்துல நாமும் இருக்கக்கூடாது. சூரியனை விட்டு தள்ளி இருக்கிறதுனால சூரியனோட நல்ல பலன்கள் மட்டும் நமக்கு கிடைக்கிறது போல, துர்ஜனங்களா இருக்கக்கூடியவா, கெட்ட விஷயங்களை பரப்பக்கூடியவா, ஏதோ ஒரு உபகாரம் அவானாலையும் ஏதோ ஒரு லாபங்கள், ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள், ஏதோ அவ எக்ஸிஸ்டன்ஸ்னால ஏதோ பிரயோஜனம் இருக்குன்னே வச்சுப்போமே. எப்படி சூரியனோட கம்பேர் பண்ண முடியாட்டாலும் அவளும் இந்த எக்ஸிஸ்டன்ஸ்ல இருக்காதானே, அது போல அவளை விட்டு தள்ளி இருக்கும் பொழுது நமக்கு ஹிதமா இருக்கும். தேவையில்லாம நெருங்கி போனோம்னா நமக்கு உஷ்ணமாகும். அதுபோல துர்ஜனங்கள் சகவாசம் நாமும் வைத்து கொள்ள வேண்டாம், நம் மனசுல அப்படி ஒரு வாசனைகளையும் வளர்த்து கொள்ள வேண்டாம். இக்ஷோரக்ராத்க்ரமஷஹ பர்வணி பர்வணி யதா ரசவிசேஷஹ.
தத்வத் சஜ்ஜன மைத்ரி விபரீதானாம் து விபரீதா. கருப்பங்கழியின் மேல் கணுவிலிருந்து பார்த்தால் கீழே போக போக ஒரு கணுக்கு ஒரு கணு ருச்சி அதிகமாக இருக்கும். அதே போலாம் சஜ்ஜனங்களின் சிநேகம் பழக பழக அதிக ரசமாயிருக்கும். துர்ஜனங்கள் சிநேகம் இதற்கு நேராக மாறுதலாயிருக்கும். அதாவது கரும்பில் கீழே இருந்து மேலே கணுவுக்கு கணு ரசத்தை கவனித்தால் போக போக ரசம் குறைவு. அதுபோல துர்ஜனங்களிடம் பழக பழக விரசம் ஏற்படும். எப்பவுமே அடிக்கரும்பு தித்திப்பா இருக்கும்னு சொல்லுவா இல்லையா? அதுபோல நல்ல சாத்வீகால்கிட்ட நம்ம பேசும் பொழுது முதல்ல பகவத் விஷயங்களை கேட்கும் பொழுது நாம் எவ்வளவு டிசிப்ளின்டாக, பிரின்சிபல்டாக, ஒழுக்கமாக, கல்ச்சர்டாக வாழணும்னு சொல்லும் பொழுது நமக்கு கேட்க கேட்க சிறிது ருச்சி இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட சாத்வீகால்கிட்ட மகான்கள் கிட்ட பழக பழக என்னாகும், நம்முடைய குணமும் நம்முடைய மனோபாவமும் மாறிண்டே உயர்ந்துண்டே வருது இல்லையா? அதுபோல சாதுக்களோட சம்பர்க்கம் நமக்கு மேன்மையை கொடுக்கறது. ஆனால் துர்ஜனங்களோட பழகும்போது ஆரம்பத்தில் எப்படி இருக்கு, ஏதோ சுகபோக விஷய சுகங்களுக்காக பழகிறோம். இவா கிட்ட பழகினா நமக்கு இன்னும் நிறையா பணம் கிடைக்கும், இன்னும் பலவிதமான கான்டாக்ட்ஸ் டெவலப் ஆகும், இதனால நமக்கு பெரிய லாபம் ஏற்படும், ஏதாவது ஒரு பெரிய இடத்துல என்னை ரெஃபர் பண்ணுவா, இந்த மாதிரி விஷயத்துல லோபமாக கூடிய விஷயங்களுக்கு அவ உதவுவா அப்படின்னு நினச்சிட்டு அவ கிட்ட பழகிறோம். ஆனால் கடைசியில் நாம அவளுக்கு உபகாரம் பண்ணி தேஞ்சு போகிற அளவுக்கு நாம ஆயிடுவோம் இல்லையா? இது நம்ம அனுபவத்திலேயே பார்த்துருக்கோம். எது துர்ஜன சகவாசம்னா லோப விஷயத்தை விருத்தி பண்ணக்கூடிய எந்த மனிதர்களுடைய பழக்கமுமே துர்ஜன சகவாசம் தான். அது நம்ம மனசுல ஏற்படக்கூடிய சிந்தனைகளோ இல்லை வெளியில இருக்கக்கூடிய மனிதர்களோ கெட்ட விஷயங்களும் வாசனைகளும் விருத்தியாக கூடும்னா, லோப விஷயங்கள் விருத்தியாக கூடும்னா அது துர்ஜன சகவாசம். அந்த ஸ்நேகம் தேவையில்லை. அந்த ஸ்நேகம் துக்கத்தை தான் விளைவிக்கும். சாதுக்களோட சகவாசமும் சத்வ சிந்தனைகளும் பகவத் விஷயங்களையே நாம் எப்பொழுதும் சிந்தனை பண்ணிட்டு நாரத பக்தி சூத்திரத்தில் சொல்றது போல எப்பவும் அனுதினமும் பகவத் ஆராதனம், பகவத் பூஜை, பகவத் கீர்த்தனை இப்படி பகவானுக்கு உண்டான கைங்கரிய விஷயங்களிலேயே நம்ம மனதையும் செயலையும் வாக்கையும் நாம் அர்ப்பணித்து வாழும் பொழுது, எல்லாத்தையும் கான்சன்ட்ரேட் பண்ணி பகவானுக்கே வாழும்போது நம் மனசு எவ்வளவு சுத்தி அடையிறது. அதுபோல வெளியில இருக்கக்கூடிய சாதுக்களுடைய பழக்கங்களும் பழக பழக நமக்கு மேலும் மேலும் உயர்வான விஷயங்களை கேட்கறதுக்கும் அவ சந்நிதியினால நம்மளுடைய அஜ்ஞானம் நீங்க பெற்றும் நமக்கு மேன்மை ஏற்படுறது. அதுபோல நம்ம யார் கூட பழகிறோம், என்ன மாதிரி சிந்தனைகளை வளர்த்துக்கிறோம், எதுல ருச்சியை வளர்த்துக்கிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் தேவை.
வாழ்க்கையில் எதில் ருச்சி ஏற்படுறதுன்னா அது சஞ்சிதமான வாசனைகள்னால நமக்கு ருச்சி ஏற்படுறது. இனிப்பு பிடிக்கிறது, கசப்பு பிடிக்கலை, காரம் பிடிக்கிறது, இதெல்லாம் எதனால? ஏதோ ஒரு ருச்சியினால. இந்த வர்ணம் பிடிக்கிறது, இந்த வர்ணம் பிடிக்கலை, ஏதோ ஒரு ஜென்மாந்திர ருச்சியினால வருது இல்லையா? இந்த ஏற்படக்கூடிய ருச்சியை நாம தான் கான்ஷியஸாக இது எனக்கு வேணுமா? ஏன்னா ருச்சியின் அடிப்படையில் தான் நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஒரு ஆக்ஷன் பண்ணுறோம். எனக்கு இப்போ பசிக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது, உடனே சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது இல்லையா? எதை சாப்பிடணும்னு நாம் சூஸ் பண்ணுறோம், அதுக்கும் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வருது. எல்லாமே எங்கேருந்து வருது? நமக்குள்ளேருந்து தான் வருது. அந்த நமக்குள்ளேருந்து வரக்கூடிய அந்த சஞ்சிதமான விஷயங்களுடைய ருச்சி என்னங்கிறத நம்ம அவேர்னஸோட ஆராய்ந்து பார்க்கணும். கெட்ட விஷயங்கள்ல மனசு போகும்பொழுது, கெட்ட விஷயங்கள்ல ருச்சி ஏற்படும் பொழுது அதை நாம் துணிச்சலோட வெட்டி எறியணும். எனக்கு இப்போ சினிமா பார்க்கணும், லோபமாக ஷாப்பிங் போகணும் அப்படின்னா இன்னும் எனக்கு எவ்வளவு ஆயுசு இருக்குன்னு தெரியலையே, இன்னும் எவ்வளவு பிராணன் பகவான் மிச்சம் வச்சிருக்கான்னு தெரியலையே, இதை பகவத் கைங்கரியத்துக்காக நான் என்னுடைய கரன்சியை, பணத்தை எப்படி கவனமாக செலவு பண்ணுவேனோ அதுபோல் என் சிந்தனைகளையும் நேரத்தையும் பகவானுக்கேனா நான் செலவு பண்ணணும். வேற வீண் விஷயங்களில் போய் நான் என்னுடைய கரன்சியை செலவு பண்ண முடியுமா? என் பிராணனையும் என்னுடைய நேரத்தையும் வேற விஷயங்களில் நான் எப்படி செலவு பண்ணுறது அப்படின்னு தவறான விஷயங்களில் ருச்சி ஏற்படும் பொழுது அதை நாம் ஏற்படுத்திக்காமல் அதற்கு இடம் கொடுக்காம நல்ல விஷயத்தில் நாம தான் கான்ஷியஸாக ருச்சியை உண்டு பண்ணிக்கணும். ஜென்மாந்திர சுகிருத்தத்தில் நமக்கு சத்சங்கம் ஏற்பட்டு நல்ல விஷயங்களில் ருச்சி ஏற்பட்டிருந்ததுன்னா அது பகவத் அனுகிரகம். இல்லைனாலும் நமக்கு தெரியறது இல்லையா இது சரி இது தப்புன்னு. அது போல் சரி தவறு எதுன்னு தெரியும் பொழுது, எது மேன்மை எது சிறுமைன்னு தெரியும் பொழுது மேன்மையான விஷயத்தை நோக்கி நம்ம ருச்சியை வளர்த்துண்டு போகணும். பருஷான பிரகல்பா துர்ஜன வதனாப்த விருத்த வாகுல்கா குக்ரஹாதிவ துஷ்டஸ்திரீ த்வரித கதிர் நிஸ்ஸரதி வாணி. துர்ஜனங்களின் வாயிலிருந்து வரும் கடோரமான வாக்கு என்ற கொல்லி கட்டையானது கடுமையான நெருப்பு போல் கடுமையானது. அது கெட்டுப்போன வீட்டிலிருந்த ஒரு துஷ்ட ஸ்திரீ போல் அதிவேகமாக அது அவன் வாயிலிருந்து கிளம்புகிறது. துஷ்ட ஸ்திரீ அப்படின்னா உடனே கெட்ட பெண், பெண்களை எப்படி இழிவுபடுத்தலாம், பெண்கள் எல்லாமே சக்தி ஸ்வரூபம், எல்லாமே மேன்மையானவா, புருஷானால எழுதப்பட்ட இந்த வியாக்கியானத்தில் பெண்களை சிறுமைப்படுத்தியிருக்கா அப்படிங்கிற வாதம் எல்லாம் இல்லை. எப்படி ஒரு நன்னடத்தைங்கிறது புருஷாளுக்கும் பொது பெண்களுக்கும் பொதுதான். நன்னடத்தை பெண்களுக்கு இல்லைனாலும் புருஷாள்களுக்கு இல்லைனாலும் இரண்டும் சமமான தாழ்வு நிலையைத்தான் கொடுக்கும். இங்கேயே ஸ்திரீகளை உதாரணமாக கொடுத்துருக்கான்னா, ஒரு ஸ்திரீயை படிப்பித்தால் ஒரு பெண்ணிற்கு படிப்பறிவும் கல்வியறிவும் கொடுக்கும் பொழுது அந்த குடும்பமே முன்னேறதுன்னு சொல்றா.
ஏன்னா புருஷன் படிச்சானா சம்பாத்தியம் மட்டும்தான் வர முடியும். ஒரு பெண் படித்தால் அவளுடைய சந்ததிகளை அவள் புத்திசாலியாக வளர்க்க முடியும். அதனால பெண்கள் எப்போதும் உயர்வு நிலையில இருக்கிறதுனால உயர்ந்த விஷயம் தவறாக போகும் பொழுது அது மிகவும் துக்கம் எல்லாருக்கும் கொடுக்கும். ஒரு கறிக்கட்டையை தொலைச்சோம்னா நம்ம வருத்தப்பட மாட்டோம். ஒரு வைரக்கல்லை தொலைச்சோம்னா நம்ம எவ்வளவு வருத்தப்படுவோம். அப்போ மேன்மையான விஷயங்கள்ல ஒரு சிறிது பாழ்பட்டா கூட நமக்கு எவ்வளவு துக்கத்தை கொடுக்கும். அது ஸ்திரீகள் மேன்மையானவர்கள்ங்கிறதுனால தவறி போய் ஒரு தவறு நடந்துட்டா அது எவ்வளவு துக்கத்தை கொடுக்குமோ அப்படிப்பட்ட மேன்மையான விஷயமானது இந்த வாக்கு. அப்படிப்பட்ட வாக்கு கடோரமாக இருக்கும் பொழுது நெருப்பால சுடுறதை விட ரொம்பவும் வேதனையை கொடுக்கும்னு சொல்றா. ஏன்னா மேன்மையான விஷயங்கள் தவறு செய்யும் பொழுது அது பெரிய தவறாகிறது. தேவி பாகவதத்திலே ஹயக்ரீவ வியாக்கியானத்துல ஏதோ தமோகுண வசப்பட்டு மகாலட்சுமி வந்து பிற ஸ்திரீகளை மகாவிஷ்ணு விரும்புறாருன்னு தெரிஞ்சு பிற ஸ்திரீகளையும் கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னு தெரிஞ்சு அதனால கோபப்பட்டு என்னை பார்க்காத உங்கள் முகம் இப்போ யாரையும் பார்க்க முடியாம போகட்டும்னு சபிக்கிறதுனாலையும் அவர் சிரச்சேதம் அந்த ஹயக்ரீவ வியாக்கியானத்துல அவர் தூங்கின்னு இருக்கார். மதுகைடபால வதம் பண்ணிட்டு அவர் தூங்கின்னு இருக்கும் பொழுது வில்ல ஆதாரமா வச்சு தலையை ஊனிண்டு தூங்கும் பொழுது அப்போ தேவேந்திரன் வண்டா போய் அந்த அந்த வில்லோட நாணை அறுத்து விட்டுறான். அதனால அவர் சிரம் அறுபட்டு சமுத்திரத்துல போயிடுறது. அப்போ வந்து வேதங்கள் வந்து பராசக்தியை துதிக்கும் பொழுது இந்த மாதிரி பல பிரார்த்தனைகள் பண்றா இல்லையா? அதுக்கப்புறம் ஹயக்ரீவரா அவர் அவதாரம் எடுத்து சம்ஹாரம் பண்றார். இதெல்லாம் பகவத் சங்கல்பமா நடக்கிற விஷயம். மகாலட்சுமி அப்படி செய்தால்னா, சீதாதேவி மானுக்கு ஆசைப்பட்டால்னா அது பகவத் சங்கல்பம். அப்படி ஒரு துஷ்ட நிகிரகம் நடக்கணுங்கிறதுக்காக அது நடக்கப்பட்ட விஷயம். இதுல ஜட்ஜ்மெண்ட்டுக்காக நான் இப்ப சொல்ல வரல. என்ன சொல்லப்படுறதுன்னா, இப்படி பெரிய விஷயங்கள் பெரிய உயர்ஸ்தானத்துல இருக்கக்கூடியவா ஒரு தவறு இருக்கும் பொழுது அது பெரிய தவறாகவும் பெரிய துக்கத்தை லோகத்துக்கே கொடுத்தது இல்லையா மகாலட்சுமி அப்படி சொன்னதுனால. அதுபோல உயர்ந்த பதவியில உயர்ந்த ஸ்தானத்துல ஸ்திரீகளை அந்த காலத்துல பார்த்திருக்காள். அதனால தான் அப்படி ஒரு அப்பழுக்கு ஏற்படும் பொழுது எப்படிப்பட்ட துக்கத்தை கொடுக்குமோ அவர்கள் அப்படியாம் துர்ஜனங்களோட வாயிலிருந்து வரக்கூடிய கெட்ட வார்த்தைகள். அதனால என்ன பண்ணணும்? அவாளை விட்டு தள்ளி இருக்கணும். அவாளை விட்டு தள்ளி இருக்கணும்னா வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்தின்னு உட்கார்ந்துருக்க முடியுமா? இல்ல பதரிகாசிரமம் போய் தபஸ் பண்ண முடியுமா? இங்க சம்சாரத்துல தானே வாழ முடியறது. கர்மயோகம் பண்ணுன்னு தானே பகவான் சொல்றார். இதற்கு நடுவுல எப்படி பண்ணணும்னா, ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் சொன்னது போல கெட்ட விஷயங்கள் காதுல விழாதபடி பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கணும். மூர்க்கேஷு குஷலமானிஷு விஜானதாப்ய குஷலேன பவிதவ்யம் விபுலமபி கதிதமர்த்தம் மூர்க்கா மோகாதபஹசந்தி.
தன்னை மிகவும் படித்தவன், உலகை அறிந்தவன் என்று நினைக்கும் மூர்க்கர்களிடம் உலகையறிந்த பெரியோர் தான் ஒன்றும் அறியாதவன் போல் நடந்து கொள்வதுதான் உயர்ந்தது. ஏனெனில் நாம் நம் விசால அறிவை வெளிப்படுத்தினால் மூர்க்கர்கள் அதையும் தன் மோகத்தால் பரிஹசிப்பர். முட்டாள்களாக குதர்க்கம் பேசிண்டு நாத்திகம் பேசிண்டு இருக்கிறவா கிட்ட போய் நாம வேதாந்த விஷயங்களை பேசினா அவளுக்கு புரியுமா? புரியக்கூடிய சூழ்நிலையில மனோநிலையில அவ இருக்காளா? இல்லை. உயர்ந்த விஷயங்களை நான் சொல்றேன்னு நாம நினச்சிக்கலாம். பாரதியார் எத்தனை உயர்ந்த விஷயங்களை சொல்லியிருக்கார், வேதத்தையும் அந்த சாஸ்திரங்களையும் எவ்வளவு உயர்வா பேசியிருக்கார், சம்பிரதாயங்களை தானே கண்டிச்சார். ஆனா அவருடைய விஷயங்களை நம்ம முழுசா ஏத்துக்கலையே. அது ஏன்னா அதை ஏத்துக்கிற மனோநிலை நமக்கு இல்லை. சாஸ்திரங்களை நிந்திச்சாதானே இன்னைக்கு பகுத்தறிவுவாதிகள்னு நம்மளை ஏத்துப்பா. அதனால நமக்கு சாஸ்திரம் தெரிஞ்சிருக்கு, வேதம் ஞானம் இருக்கு, வேதாந்த ஞானம் இருக்கக்கூடிய பெரியவர்கள் பேசினாலும் நாம இந்த மாதிரி விதண்டாவாதம் பேசுறது தான் பகுத்தறிவு, முற்போக்குத்தனம், அதுதான் மாடர்ன், அதுதான் இன்னைக்கு உண்டான காலகட்டத்திற்கு உண்டான அறிவு செயல்பாடு நம்ம நினச்சிக்கிறோம் இல்லையா? பகவத்கீதையில பகவான் என்ன சொல்றார்? சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கிறத நீ பண்ணு, சாஸ்திரங்களுக்கு விரோதமா நானும் எதுவும் சொல்ல மாட்டேன், நீயும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு பகவான் சொல்றார். அதனால இந்த காலகட்டத்தில் நாம் பகுத்தறிவை, நம் உண்மையான பகுத்தறிவு என்னது? சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட உண்மையை எடுத்துண்டும் இப்போ இருக்கிற காலகட்டத்திற்கு ஏற்றது போல எப்படி அதை வாழ முடியும் அப்படிங்கிறது தானே பகுத்தறிவு. சாஸ்திரம் பொய்ன்னு சொல்றதுக்கு எதுக்கு பகுத்தறிவு? ஜாதி இல்லை, மதம் இல்லை, எல்லாம் ஒன்று, எல்லாமே ஒருமைப்பாடு அப்படின்னா இத்தனை தெய்வங்கள் எதற்கு? ஏதோ முன்னோர்கள் உனக்கு ஒரு கலாச்சாரத்தையும் ஒரு குடும்பத்தையும் ஒரு சாஸ்திரத்தையும் ஒரு சம்பிரதாயத்தையும் கொடுத்துருக்கா. இந்த சாஸ்திரம் பொய், ஜாதி பொய், இதெல்லாம் பொய் அப்படின்னா நாளைக்கு உன் சந்ததிகளுக்கு நீ என்னத்தை கொடுப்ப? என்ன விதமான சாஸ்திரமும் கலாச்சாரமும் சம்பிரதாயமும் கொடுப்ப? சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டதை அப்படியே கண்மூடித்தனமாக பண்ணுவதும் பகுத்தறிவில்லை. சாஸ்திரங்கள்ல 6 வயசுல பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சாஸ்திரம் சொல்றது. அந்த காலகட்டத்தில் எந்தவித டிரான்ஸ்போர்ட்டேஷனும் கிடையாது. சொந்தத்திற்குள்ள கல்யாணம் பண்ணி கொடுப்பா, உள்ளூர்ல கல்யாணம் பண்ணி கொடுப்பா. ஸ்திரீகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், ஸ்திரீ ரக்ஷணம் தான் உயர்ந்த தர்மம்னு புருஷாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஸ்திரீகளும் நிறையா இருந்தா, ஒரே ஊர்ல இருந்தா, இந்த காலகட்டத்தில் 6 வயசுல நம்ம குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா? அந்த காலகட்டத்திலையும் 6 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தது தப்புன்னா அந்த காலகட்ட சூழ்நிலை வேற. இரண்டாவது, இப்போ இருக்கிற ஜோசியக்காரால்கிட்ட நீங்கள் ஜாதகம் போய் கொடுத்தாலும் யாருக்கு உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்கள் எழுதியிருக்கோ அப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? உங்களுக்கு தலையில் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எழுதியிருக்கோ அதுதான் நடக்க போகிறது. அது 6 வயசில் நடந்தா என்ன, எத்தனை வயசில் நடந்தாலும் ஒன்றும் அது வித்தியாசம் இல்லை. பெண்களுக்கு அவளுடைய பார்ட்னரை சூஸ் பண்ணுறதுக்கான ஃப்ரீடம் வேண்டாமா அப்படின்னா அப்படி ஒருத்தரை சூஸ் பண்ணி வாழ்க்கை சுகமாக ஆயிடுறதா? அப்போ பாகவதத்தில் ருக்மிணி சொல்லும் பொழுது உலகத்தில் இருக்கிற அத்தனை ஸ்திரீகளும் புருஷோத்தமனான உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும், உன்னை தவிர வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டா அவளுக்கு எங்கே சுகமும் சுகமோ மோட்சமோ மேன்மையோ கிடைக்க போகிறது? அதனால உலகத்தில் இருக்கிற அத்தனை ஸ்திரீகளுக்கும் நீயே உன்னதமான உயர்ந்ததான உரிதான புருஷன் அப்படின்னு சொல்கிறா இல்லையா ருக்மிணி. அப்படி இருக்கும் பொழுது நம்ம புருஷோத்தமனை கல்யாணம் பண்ணிக்கணும். ஆண்டாள் போல ஒரு பாக்கியம் இருந்தா, புக்தி இருந்தா, பிராப்தம் இருந்தா கிடைக்கும். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, இந்த காலகட்டத்தில் சாஸ்திரத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் கண்மூடித்தனமாகவும் நம்ப முடியல. ஏன்னா காலகட்டங்கள் மாறுறது. இதில் என்ன சொல்லப்படுறதுன்னா, மூர்க்கர்கள் கிட்ட நாம் நல்ல விஷயங்களை சொல்லி அவள் பரிகசிக்கும் பொழுது அதனால நாம் டிஸ்கரேஜ் ஆகிடக்கூடாது. நம்முடைய செல்ஃப் இன்டெகிரிட்டி, நமக்கு எது உயர்ந்த விஷயம்னு தெரியறதோ, நமக்கு எப்போ சத்சங்கமும் வேதாந்த ஞானமும் நமக்கு பகவான் கொடுத்துருக்கானோ அனுகிரகம் பண்ணி, அதில் ரொம்ப திடமான நம்பிக்கையோட இந்த மூர்க்கர்களோட பரிகாசத்தை லட்சியம் பண்ணாதபடிக்கு நாம் வாழணும். மூர்க்கா ந திரஷ்டவ்யாஹ திரஷ்டவ்யாச்சேன்ன தைஸ்து சக திஷ்டேத். யதி திஷ்டேன து கதயேத் யதி கதயேன் மூர்க்கவத் கதயேத். மூர்க்கர்களை பார்க்கவே கூடாது. பார்க்க வேண்டியிருந்தால் அவர்களுடன் நிற்கக்கூடாது. நிற்கும்படியும் நேர்ந்தால் அவர்களுடன் பேசக்கூடாது. பேசவும் நேர்ந்தால் மூர்க்கர் போல் பேச வேண்டும். இதையே நைஷதத்தில் ஆர்ஜவம்ஹி குடிலேஷுன நீதிஹி, அதாவது வஞ்சகமாய் பேசுகிறவர்களிடம் நேர்மையாக பேசுவது நீதியல்ல என்கிறார் ஸ்ரீஹர்ஷர். மூர்க்கர்களை பார்க்கவும் கூடாது, பேசவும் கூடாது. இது ஒரு சில மனுஷால கெட்டவான்னு லேபிள் பண்ணுறதுக்காக இல்லை, சத்வகுணம் இல்லாதவான்னு நம்ம சொல்லிக்கலாம். சத்வகுணம்னா என்னன்னா, எதுவும் கோபம் இல்லாமல், பொறுமை பொறாமை இல்லாமல், தன்னுடைய கர்ம யோகத்தை பண்ணிண்டு தன்னிலையில சுதந்திரமா யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் துன்பம் அளிக்காம வாழறான் இல்லையா, அப்படிப்பட்டவன் சத்வகுணவாதின்னு எடுத்துட்டோன்னா, அப்படி சத்வகுணத்துல மேம்படாத பிற மனிதர்கள்னு வச்சுப்போம். அப்படிப்பட்ட மனிதர்கள்கிட்ட நமக்கு சகவாசம் வேண்டாம். அப்படிப்பட்ட மனிதர்கள் கூட பேச்சுவார்த்தையோ சம்பர்க்கமோ தேவையில்லை. அப்படி ஏதேனும் ஒரு நம்ம ரயில்வே டிக்கெட் எடுக்க போகிறோம், இல்லை நம்ம ஃப்ளைட்டு செக்இன் பண்ண க்யூவில் நிற்கிறோம், இப்படி முன்னும் பின்னும் நிற்கிறவா நமக்கு மூர்க்கர்களாக இருக்கா, அவாகிட்ட பேச நேருறது, ஏதோ விஷயம் ஏற்படுறது அப்படின்னா கூட என்ன பண்ணணும்னா அவளை போல முட்டாளாவே நடிச்சுட்டு வந்துடணும். வேற என்ன பண்ணுறது? அவாகிட்ட நம்ம நியாயம் பேசி நீதி பேசி என்ன நடக்கும்? ஆஃபீஸ்லேயே ஒரு டீ பிரேக் அப்போ கொலீக்ஸோடு நம்ம டீ குடிக்க போகிறோம், என்ன ஆறுது? அவள் என்ன பண்ணுவா? கவர்மெண்ட்டை நிந்திப்பா. சத் விஷயங்கள் வரும்போது படுத்தி மட்டப்படுத்தி பேசுவா. என்ன பண்ண முடியும்? கோயிலை இடிக்கிறது தான் சரின்னு சொல்லுவா. நாமும் ஆமான்னு சொல்லிட்டு வந்துடணும். வேற என்ன பண்ண முடியும்? அவாகிட்ட இல்லைப்பா கோயில் கட்டணும், நீ பெரிய பாகவதனா ஆகணும், நீ போய் தீட்சை எடுத்துக்கணும்னு சொன்னால் நம்மளை பரிகாசம் பண்ணி நம்மளை பைத்தியமாக்கிடுவா இல்லையா? எப்படி ரொம்ப உயர் மனிதர்கள் கிட்ட நம்ம புத்திசாலித்தனத்தை காமிக்க கூடாதோ, மூர்க்கர்கள் கிட்டையும் நம்ம புத்திசாலித்தனத்தை காமிக்க கூடாது. ஏன்னா அவளோட மூர்க்கத்தனத்தை இன்னும் அது அதிகப்படுத்தும் ஒன்று. ரெண்டாவது நம்மளை பரிகாசம் பண்ணுவா. இப்படி ரெண்டு நாளையும் நமக்கு தான் துக்கம் விளையும். அதனால மூர்க்கர்களுக்கு நடுவில் நாம் அவளை விட முட்டாளுங்கிறது போல நம்ம நடிச்சுட்டு வந்துடணும்.
ந ததா பவதி மயம் மே வியாக்ரம் திருஷ்ட்வா வனே பிசாசம் வா மூர்க்கம் திருஷ்ட்வாபிமுகம் யதா பயம் மாம் சமாவிஷதி. கவி இங்கு தன் அனுபவத்தை கூறுகிறார். எனக்கு காட்டில் பயங்கரமான புலியை கண்டாலும் பிசாசை கண்டாலும் அவ்வளவு பயம் இல்லை. எனக்கு எதிரில் வரும் மூர்கனை கண்டால் அவ்வளவு பயமாக இருக்கிறது. இங்கு மூர்கனை பார்த்தா பயம்னா மூர்கன் என்ன அடிச்சிடுவானோ திட்டிடுவானோங்கிற பயம் இல்லை. அவள் கூட இருக்கிற சம்வர்க்கம் என்ன பண்றதுன்னா நம்மளை கண்டமினேட் பண்ணிடுறது. ஒரு அழுகி போன பழத்தோட சேர்ந்தா நல்ல பழங்களும் அழுகி போகிறது போல சாதுக்களோட இருந்தா எப்படி நமக்கும் மேன்மையும் பகவத் அனுபவமும் அனுகிரகமும் உண்டாகுமோ அதுபோல துர்ஜனங்களோட சகவாசம் என்னாகும்னா, துர்ஜனம்னா நம்ம கெட்டவான்னு எடுத்துக்க வேண்டாம், சத்வகுணம் இல்லாம லோபிகளா வாழறவாளையும் நம்ம அப்படிதான் விளக்கணும். வாழ்க்கையில கர்மயோகம் பண்ணக்கூடியவர்கள், சத்வகுணத்தை மேம்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த லோப விஷயங்களை விருத்தி பண்ணக்கூடிய பேச்சுகளை பேசுறவாள்கிட்டேந்தும் நம்ம விலகிக்கணும். நாம பைத்தியமாவே இருந்துட்டு போகலாம். கெட்ட விஷயங்களை பேசிண்டு இவாக்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு நாம தனிமையில பகவத் ஆராதனம் பண்ணிட்டு நம்ம காலத்தை நாம கழிச்சிக்கலாம். அதனால இங்க இந்த வியாக்கியானக்காரர் என்ன சொல்றாருன்னா, இந்த கவியான அந்த சுந்தர பாண்டியர் என்ன சொல்றாருன்னு சொல்றார், பிசாசை பார்த்து நான் ஓடாட்டாலும் பிசாசு கிட்ட பயம் இல்லை, ஏன்னா பகவான் காப்பாத்திடுவான். புலியை பார்த்து பயப்பட வேண்டாம், பகவன் நாமம் காப்பாத்திடும். ஆனா மூர்கர்கள் கிட்ட ஹரிநாமம் சொல்லுடானா சொல்ல மாட்டான், சொல்லக்கூடிய நம்மளை பரிகசிச்சுட்டு போயிடுவான் இல்லையா? இதனால நமக்கு ஸ்ட்ராங்கான தபஸ் இல்லைன்னா, ஹரிநாம பக்தி நமக்கு நல்ல ஸ்புடமாகலைன்னா அவளோட பரிகாசத்தை பார்த்து நம்ம என்ன நினைப்போம், நமக்குள்ள ஒரு செல்ஃப் டவுட் உண்டாயிடும். நம்முடைய இன்டெகிரிட்டியையும் நமக்கு உண்டான பிரின்சிபலையுமே கெடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த மூர்கர்களோட. அதாவது ரஜோகுண தமோகுணம் என்ன வேணா எடுத்துக்கலாம், சத்துவகுணம் இல்லாதவார்கள் மனிதர்களுடைய விஷயங்களுடைய, மனிதர்கள்னு மட்டும் இல்லை, ஒரு நியூஸ் பேப்பரோ ஒரு மேகசினோ வந்து நம்ம ஆற்றுல விழருது, அது என்ன ராமகிருஷ்ண விஜயமா? அதில் கெட்ட விஷயங்கள் எத்தனை இருக்குது? அதுபோல் கெட்ட விஷயங்கள் அது மனிதர்கள் மட்டும் இல்லை, கெட்ட விஷயத்தை பரப்பக்கூடிய எந்தவித மார்க்கங்களை விட்டுமே நம்ம விலகித்தான் இருக்கணும்.